வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாணவி மர்ம மரண வழக்கு. இந்த வழக்கை பற்றி பாப்பா மோகன் சார்கிட்ட இன்னைக்கு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணால் புத்தாண்டு வாழ்த்து சொன்னேன் அவருக்கு. அவர் வந்து திருச்சியில் ஒரு 2 நிகழ்ச்சி கருத்தரங்கம், அது காஷ்மீரில் சிறப்பு அந்தஸ்தை ரத்து பண்ணது, 3 புதிய சட்டங்கள் வர்றது, இதை பற்றிலாம் ஒரு கலந்துரையாடல் இருக்குது அட்வொகேட்ஸ் இது குழுவில், அதுக்காக நான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னனால அவரை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண முடியல. அவருக்கு புத்தாண்டு வாழ்த்து சொன்னேன். திருப்பி அவர் எனக்கு புத்தாண்டு வாழ்த்து சொன்னார். அது மட்டும் இல்லை, viral video azeems view channel பார்க்குற அத்தனை நல்வுள்ளங்களுக்கும் இந்த புத்தாண்டு வந்து மகிழ்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் நல்ல செல்வத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சார்பாகவும் என் சார்பாகவும் உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் சொன்னதையும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். நீங்கள் புத்தாண்டு வாழ்த்து பாப்பா மோகன் சாருக்கு சொல்லணுன்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் அவருக்கு. அதை வந்து நான் அவருக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுறேன். சரி, இப்போ அவர்கிட்ட நான் அந்த பிஸிலையும் சில விஷயங்கள் கேட்டேன். அந்த சில விஷயங்களுக்கு அவர் கொஞ்சம் விரிவாக பதில் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணார். ஆனால் அவர் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணிட்டேன். அந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறமா அவர்கிட்ட பேசிக்கலாம், அதுக்கப்புறம் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னார். அதனால நான் வந்து முக்கியமான ஒரு 2-3 விஷயத்தை மட்டும் கேட்டுட்டு அவர்கிட்ட ஃபோன் கட் பண்ணிட்டேன். ஸோ அவர்கிட்ட சொன்ன புத்தாண்டு வாழ்த்து சொல்லியாச்சு. இப்போது ஒருத்தன் வந்து ஒரு இடத்த வாங்கி அதில் வந்து கான்ட்ராக்டர்கிட்ட வீடு கட்டுறதுக்கு கான்ட்ராக்ட் போட்டுட்டு வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்து மனைவி கிட்ட அந்த விஷயத்த சொன்ன உடனே மனைவி என்ன சொல்கிறாங்க, சரி கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாரி புக் பண்ணி வீட்டில் இருக்க சாமான்லாம் எடுத்து போட்டுட்டு ஓனர்கிட்ட வீடை காலி பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாவியை கொடுத்துட்டு அட்வான்ஸை வாங்கிட்டு லாரி எடுத்துக்கிட்டு அந்த புதுசாக கட்டுற வீட்டுக்கு போயிட்டாங்க. அங்கே போய் பார்த்தா இப்போ தான் அஸ்திவாரமே தோண்டி வச்சிருக்கு, அடிக்கல்லே இப்போ தான் நாட்டியிருக்காங்க, இன்னும் பொட்டல் வெளியாக தான் கிடக்குது, எதுவுமே வீடு கட்டாமல். ஸோ சாமானெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சா என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னால், இந்த ரோடு ஓரமாக வச்சு தான் இது பண்ணணும், வீடு தான் கட்டி முடியலையே, இன்னும் கட்டுறதுக்கு எப்படியும் ஒரு கொஞ்சம் நாள் ஆகும், அது கட்டி முடிச்சதுக்கப்புறம் தான் சாமான்லாம் எடுத்து ரோடு ஓரமாக வச்சுட்டு இவங்க வந்து ரோட்லேயே வசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இது வீடு கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு 3 மாதம் ஆகுது. இந்த 3 மாத கேப்பில் இவங்க கொண்டு வந்த பொருட்கள் எல்லாம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா காணா போய் கடைசியில் அந்த வீடு கட்டி முடிக்கும்போது இவங்க கையில் எந்த சாமானுமே இல்லை, இவங்க போட்டிருக்க உடுப்பை தவிர. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அவங்க வீடு உள்ளே போகிறாங்க. இதுதான். இது எதுக்காக இந்த கதையை இப்போ நான் வந்து சொல்லிகிட்ருக்கேன் அப்படிங்கிறது நீங்கள் யோசிக்கலாம். இதே மாதிரி தான் அந்த கள்ளக்குறிச்சி வழக்குலையும் நடந்துகிட்ருக்கு. விழுப்புரம் கோர்ட்டில் இருந்து இந்த வழக்கை கள்ளக்குறிச்சி சிஜேஎம் அமர்வுக்கு மாற்றிருக்கோம், நீங்கள் அங்கே போய் உங்களுடைய கோரிக்கையை சொல்லி நிவாரணம் பெற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது அதை எப்போ சொல்லியிருக்கணும் அப்படின்னா, இந்த கள்ளக்குறிச்சியில் சிஜேஎம் அமர்வு ஏற்படுத்தி அது ஃபுல் ஃப்ளெஜில் இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த வழக்கை விழுப்புரம் கோர்ட்லேருந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் சிஜேஎம் அமர்வுக்கு அவங்க மாற்றிருக்கணும். இவங்க மாற்றும் போது அங்கே அமர்வே இல்லை. ஸோ சிஜேஎம் அமர்வே இல்லாத ஒரு இடத்துல போய் நீங்கள் வந்து கோரிக்கையை சொல்லி நீங்கள் பெற்றுக்குங்கன்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறது மக்கள் கேள்வியாக இருக்குது. கமெண்ட்டில் வந்து ஏகப்பட்ட பேர் இதை தான் சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ இதை தான் நம்மளும் கேட்டுட்ருக்கோம். ஸோ ஒரு இல்லாத ஒரு அமர்வு, சிஜேஎம் அமர்வு இல்லாத ஒரு கோர்ட்டுக்கு நீங்கள் இந்த வழக்கை நாங்கள் மாத்திரம் நீங்கள் அங்கே போய் சொல்லுங்கள், அங்கே போய் உங்கள் கோரிக்கை இருந்துச்சிங்கன்னா எப்போ அந்த அமர்வு வர்றது, எப்போ வர்றது? இப்போ அந்த மாதிரி 3 மாதம் இந்த சாமானெல்லாம் கொண்டாந்து வச்சு காணா போன மாதிரி அங்கேருந்து அனுப்பிய அந்த கேஸ் கட்டுகள், ஆதாரங்கள் இதெல்லாம் காணாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா? இதுதான் அந்த கதைக்கும் இந்த வழக்குக்கும் உள்ள சம்பந்தம். இதை நீங்கள் என்ன எப்படி வேணால் புரிஞ்சுக்கோங்க. சரி, இது இப்படி இருக்கட்டும். இப்போ பாப்பா மோகன் சார்கிட்ட நான் ஃபோன் பண்ணி கேட்கும்போது அவர் சொன்னது என்ன அப்படின்னாக்கா, சிஜேஎம் அமர்வு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வந்துருச்சு அப்படிங்கிற தகவலை அவர் சொன்னார். ஸோ வந்துருச்சு அப்படின்னா கேஸு கூப்பிட்டு சம்மன் அனுப்பி சம்மந்தப்பட்டவங்களெல்லாம் கூப்பிட்டு இது பண்ணணுமே, அது பண்ணிட்டாங்களா அப்படின்னு கேட்டால் இன்னும் அவங்க வந்து கேஸ் கட்ட ரிசீவ் பண்ணாங்களா அப்படின்னு தெரியலை அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் சொன்னார். ஸோ கேஸ் கட்டுகள் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை 13ஆம் தேதிக்கு மாற்றி ஒத்தி வச்சு கள்ளக்குறிச்சியில் போய் நீங்கள் நிவாரணம் பெற்றுக்கோங்கன்னு சொன்னாங்கல்ல, அன்னைக்கு தேதிக்கே அவங்க வந்து நாங்கள் கேஸ் கட்டுகளெல்லாம் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு வரைக்கும் இவங்க ரிசீவ் பண்ணாங்களா இல்லையாங்கிற தகவல் இவங்களுக்கு இல்லை. பாப்பா மோகன் சாரும் அதை தான் சொன்னார், இவங்க ரிசீவ் பண்ணிட்டாங்களா இல்லையாங்கிற தகவல் எனக்கு இல்லை. அதனால் என்ன பண்ணணும்னா இப்படியே விட்டுட்டா அவங்க வந்து எப்போ கூப்பிடுவாங்கன்னு நமக்கு தெரியாது, நம்மளும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும். அதனால் நீங்கள் வந்து திங்கக்கிழமை போய் கோர்ட்டில் போய் நீங்கள் திங்கக்கிழமை 2ஆம் தேதி தான் கோர்ட்டு, அது வரைக்கும் லீவு, கோர்ட் லீவு. நியூ இயர்க்கு அப்புறம் 2ஆம் தேதி உங்களுக்கு கோர்ட்டு திறந்ததுக்கப்புறம் நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க, செல்வியோ அல்லது அவங்க ஹஸ்பண்டோ யாரோ ஒருத்தர் கோர்ட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். கோர்ட்டுக்கு போய் அங்கேருந்து ஃபோன் பண்ணுங்க எனக்கு. ஃபோன் பண்ணிவிட்டு அந்த கோர்ட்டில் கோர்ட்டாளி இருப்பாங்க, வக்கீல்கள் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட கொடுங்க, பாப்பா மோகன் சார் பேசுகிறாருன்னு சொல்லிவிட்டு நான் பேசிக்கிறேன், அவங்கக்கிட்ட என்ன பொசிஷன்னு நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அந்த சொல்லியிருக்க விஷயம் வந்து 2ஆம் தேதி அதை அவங்க செல்வி, சகோதரி செல்வி வந்து ஃபாலோ பண்ணி கோர்ட்டுக்கு போய் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் அவங்க பாப்பா மோகன் சார் அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஃபோன்லேயே கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னார் என்ன பொசிஷன்னு. ஸோ இப்போ இருக்கிற ப்ரொசீஜர் என்ன சார் அப்படின்னு கேட்டதுக்கு, அமர்வு ஏற்படுத்தியாச்சு, இனிமேல் கேஸ் கட்டுகள் இவங்க ரிசீவ் பண்ணிட்டாங்கன்னா ரிசீவ்டுன்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு வாங்கிப்பாங்க பேப்பர்களை. அதுக்கப்புறம் என்னென்ன இருக்குதுன்றதை ஆர்டர் பண்ணி லிஸ்டிங் பண்ணி அவங்க ஒரு ரெக்கார்ட்ஸில் ஏற்றுவாங்க. இந்தந்த இதெல்லாம் லிஸ்டிங் பண்ணியிருக்கோம், இந்தந்த பேப்பர்ஸ்லாம், இந்தந்த ஆதாரங்கள், இந்தந்த டாக்குமெண்ட்ஸு, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் ரிசீவ் பண்ணாங்களோ எல்லாத்தையும் லிஸ்டிங் பண்ணி ஒரு ஃபைலில் ஏற்றிட்டு அதை வந்து ஆராய்ச்சி இது ஆய்வு பண்ணி அதுக்கப்புறமா சம்மந்தப்பட்டது யார் யார், பள்ளித்தரப்பு, போலீஸு, சகோதரி செல்வி, அவங்க எல்லா தரப்புக்கும் சம்மன் அனுப்பி வர வைப்பாங்க. வர வச்சதுக்கப்புறம் விஷயத்தை சொல்லி நீங்கள் என்ன கேட்குறீங்க அப்படின்றத கேட்பாங்க. அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய நிவாரணம் என்ன, கோரிக்கை என்னங்கிறத சொல்லி இந்த விடுபட்ட ஆவணங்களெல்லாம் கேட்க முடியும். ஸோ இந்த ப்ராசஸ் எல்லாம் ரொட்டீன் ப்ராசஸ் தான். இதுக்கு கொஞ்சம் நாள் ஆகத்தான் செய்யும். ஏன்னா அமர்வே இப்போ தான் வந்திருக்கு அப்படிங்கிற சூழ்நிலையில் அமர்வு ஏற்படுத்தியாச்சுங்கிற ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த புதிய தகவல் நமக்கு அது பாப்பா மோகன் சார் சொன்னார், அதையும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஸோ இப்போ பேப்பர்ஸ் ரிசீவ் பண்ணியிருக்காங்களா, அந்த கேஸ் கட்டுகளை ரிசீவ் பண்ணியிருக்காங்களான்ற விஷயம் வந்து 2ஆம் தேதி போய் ஃபோன் பண்ணி கேட்டாக்கா அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து அவர் அந்த தகவலை வந்து அதுக்கப்புறமா நான் கேட்டு அவர் ஃப்ரீயானதுக்கப்புறம் அந்த விஷயத்தை கேட்டு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போதைக்கு தகவல் என்னென்னா, அந்த சம்மன் அனுப்புறது எப்போ அப்படிங்கிற விஷயம்தான் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ இவங்க பேப்பர்ஸ் ஆர்டர் பண்ணி ரிசீவ் பண்ண டாக்குமெண்ட்ஸ் என்னென்னு லிஸ்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எந்தெந்த வழக்கு முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குன்னு சொல்லி அந்த ஆர்டர் படி அவங்க அனுப்பி சம்மன் அனுப்பும்போது தான் நம்ம போகணும் அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தால் அது நடக்காது. அதனால் இவங்களை ஃபாலோ பண்ண சொல்லியிருக்கேன், நீங்கள் போய் கேளுங்க. அப்படி அவங்க பதில் சொல்லலைன்னா எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டு பாப்பா மோகன் சார் ஃபோன் பண்ணுறாரு அப்படி ஃபோன் லைனில் இருக்காரு அப்படின்னு சொல்லி கொடுங்க, நான் அவங்கக்கிட்ட கேட்டு டீட்டெயில்ஸ் கேட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை அவங்க செய்வாங்க அப்படிங்கிற இதில் வந்து 2ஆம் தேதி வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி 2ஆம் தேதியோடைய நிகழ்வு என்னங்கிறத அதுக்கப்புறமா சொல்லுவோம். இப்போதைக்கு பாப்பா மோகன் சார் சொன்னது இந்த விஷயங்கள் தான். புத்தாண்டு வாழ்த்தோடு சேர்த்து இந்த 2-3 விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அதில் புதிய செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிஜேஎம் அமர்வு வரல வரலன்னு சொல்லிட்டு இருந்தால் நம்ம இப்போ சிஜேஎம் அமர்வு ஏற்படுத்திட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து புதிய தகவல். ஸோ அதில் வந்து இந்த கேஸ் கட்டுகளை ரிசீவ் பண்ணிட்டாங்களா இல்லையாங்கிற தகவல் இன்னும் அவருக்கு கிடைக்கல. அதனால 2ஆம் தேதி போய் அவங்க பார்த்துட்டு அவங்க சொல்லுவாங்க. அந்த தகவல் ரெண்டாவது புதிய தகவலாக இருக்கும். ஸோ நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத வந்து அந்த சம்மன் வந்ததுக்கு அப்புறம் தான் முடிவு செய்யணும். இவ்வளோ தான் இந்த தகவல். அப்புறம் இன்னொரு விஷயம், இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து பாவக்காய் பொரியல் வச்சுருந்தாங்க மத்தியானம் சாப்பாட்டுக்கு. சகோதரி செல்வி வந்து ஒரு தடவை சொல்லியிருக்காங்க, ஸ்ரீமதிக்கு வந்து பாவக்காய்னா ரொம்ப பிடிக்கும், உயிர், ரொம்ப நல்லா சாப்பிடுவா விரும்பி அப்படின்னு சொன்னான். இன்றைக்கி சாப்பிடும்போது திடீர்னு அது ஞாபகம் வந்து கண்ணெலாம் கலங்கிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்னால் அந்த பாவக்காயை சாப்பிடவே முடியல. ரொம்ப டேஸ்ட்டாக வேறு பண்ணியிருந்தாங்க. ஒரு தடவை தான் சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் அடுத்து சாப்பிடவே முடியல, அதை அப்படியே வச்சுட்டேன். ஸோ இது மாதிரி ஞாபகங்கள் திடீர் திடீர்னு வரும்போது ஸ்ரீமதிக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதே மர்மமாக இன்னும் 1.5 வருஷம் கழிச்சு மர்மமாகவே இருந்துகிட்ருக்கு அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமளிக்கக்கூடிய செயலாக தான் இருக்குது. ஸோ இதை நினைக்க நினைக்க நமக்கு வந்து துக்கம் தொண்டையை அடைக்க தான் செய்யுது. நமக்கே இப்படி இருக்கும்போது அவங்க அம்மாவுக்கு எப்படி இருக்கும், அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நினைக்கும்போது அந்த வலி வந்து நேற்று வீடியோவில் சொன்னேன் பார்த்தீங்களா, தனக்கு வந்தால் தான் தெரியும் தலைவலியும் வயிற்று வலியும். அந்த விஷயம் எவ்வளோ உண்மை அப்படிங்கிறது இன்றைக்கி இந்த பாவக்காய் விஷயத்துலேருந்து எனக்கு ப்ரூவ் ஆயிருக்கு. இதே மாதிரி அனுபவம் உங்களுக்கு ஏதாவது இருந்ததுன்னா அதையும் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இதோடு இந்த வீடியோ நிறுத்திக்குவோம். அடுத்த டீட்டெயில்ஸ் இருக்கும்போது அடுத்த வீடியோ சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.